எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அனந்த். நான் வந்துட்டு இந்த nanbanoruvan vandha piragu படத்தை எழுதி இயக்கி நடிச்சிருக்கேன். இது என்னுடைய டெபு. ஒரு ஒரு சார், இது ஒரு பெரிய கனவான ஒரு நாள். எப்பயுமே நிறைய பேசுவேன், இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு. முதல்ல வந்துட்டு நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும் இந்த தருணத்தை நினைவாக்குனதுக்கு. ஏன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வரேன் நான். இது எல்லாருக்குமே இங்கே பெரிய கனவு. ஒரு 13 பேரோட கனவு இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ரொடியூசர் மேம் ஐஸ்வர்யா மேம் ரொம்ப thanks எங்களை நம்பினதுக்கு. இது ஒரு பெரிய journey. Thank you, thank you so much.
நீங்க பேசுங்க.
எப்படியும் லான்ச் பண்றீங்க?
என் பேர் தேவ். என் பேர் தேவ். இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். ஸோ என்னோட முதல் thanks வந்து டைரக்டர் சார் அனந்துக்கு. ஸோ என்னை நம்பி இந்த கேரக்டர், பிரவீன்ற கேரக்டர் கொடுத்து என்னால் புல் ஆஃப் பண்ண முடியும்னு நினச்சி என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு. அண்ட் மிகப்பெரிய thanks producer ma'am Aishwarya ma'am and Venkat Prabhu sir, இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் எடுத்து வந்து உங்ககிட்ட எல்லாம் சேர்த்ததுக்கு. We are so blessed. ஏன்னா எங்களை மாதிரி யங் டேலண்ட்ஸ் வரவங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் மாதிரி இவங்களும் இருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So thank you so much. படத்தை தேட்டரில் பாருங்கள், உங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு படம் பிடிக்கும். So please keep supporting us. Thank you so much.
இந்த தருணத்தில் வந்துட்டு venkat prabhu சாருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். நான் வந்துட்டு இந்த படத்தோடைய டேக்லைனே வந்துட்டு விபிஸ் கிஃப்ட் அப்படின்னு தான் நாங்கள் காயின் பண்ணோம். ஏன்னா இது எப்படி வந்துட்டு 2007 சென்னை 28 வந்துச்சோ, அப்போ நான் சின்ன பையனாக இருந்தேன். அப்போ நான் அந்த படம் பார்த்து எப்படி ஒரு வியப்புக்குள்ளானோ இன்னி வரையும் அந்த வியப்பு எனக்குள்ள இருக்கு. அதுதான் என்னுடைய எல்லாமே. ஸோ வந்துட்டு அதை வந்து அதே மாதிரி நாங்கள் எல்லாரும் மறுபடியும் வரோம். அதுக்கு விபி சாரே வந்துட்டு ஒரு ப்ரெசென்டராக இந்த படத்துடைய ஃபேஸாக அவர் இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நிறைய பேர் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. இன்டர்வல் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா எமோஷன்ஸும் நிறைய ஒர்க் ஆயிருக்குன்னு பர்சனலாக எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க. நிறைய காமெடி எமோஷன்ஸ்னு சில பேர் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை ரியலாக காட்டியிருக்கீங்கன்னு நிறைய பாசிட்டிவிட்டி சொன்னாங்க. இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றி. இது ஒரு பெரும் ஒரு கனவு எங்களுக்கு. ஸோ இந்த கனவு இன்னைக்கு நனவாகி எல்லாரும் சந்தோஷமா இதை ஏற்றுக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் தான் எங்கள் வாழ்க்கையா மாறும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எங்களை பற்றி நீங்கள் இந்த படத்தை பற்றி நீங்கள் எழுதுறீங்களோ அது மக்கள் இடையில போய் சேரும். இப்படி சேர்ந்ததுன்னா எங்களுக்கு எங்களோட நாங்கள் நினச்ச ஒரு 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 இடத்த எங்களால் போக முடியும். அதுக்கு இன்னும் இன்னும் கடுமையாக உழைப்போம், இன்னும் உயிரை கொடுப்போம், கண்டிப்பாக வேலை செய்வோம். இந்த வரவேற்புக்கு எங்கள் எல்லார் சார்பாகவும் கோடான கோடி நன்றி. உண்மையிலே Because we are very grateful to the entire press and media. And வந்துட்டு இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு மினிட் அவங்க ஸ்பேர் பண்ணாங்க. டெய்லி இது உங்களுடைய, நீங்கள் நிறைய படம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு மினிட் வந்து ஸ்பேர் பண்ணும், அதுவும் பர்சனலாக வந்துட்டு பசங்க வரணும், மேலே வரணும்னு என்கரேஜ் பண்ணுறதுன்றது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு அண்ணா மாதிரி தான். ஸோ ரொம்ப நன்றி. மேலே மேலே பேசுவாங்க. அதான் எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா நான் இந்த ரெஸ்பான்ஸை நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. நிஜமா எங்கள் அம்மாவுக்கு நான் மிஸ் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. Thank you.
நான் ஏஎச் காஷிப், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். இதுக்கு முன்னாடி காற்றின் மொழி படம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப். எல்லாரும் கேட்டாங்க, ஏன் தமிழ்ல படம் பண்ணல, உங்களுக்கு படம் வரல, என்னாச்சு? காற்றின் மொழி நல்லா போச்சு, அந்த போவரே சாங் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் கரெக்டான படத்துல நம்ம வரணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வெயிட் பண்ணது தான் இந்த இன்னோவிபி. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் அனந்த் ப்ரோக்கு தான் thanks சொல்லணும். அதுக்கு அடுத்தது VP sir and Aishwarya ma'am. அது இல்லாமல் இந்த படத்துல வந்து 4 பெரிய தலைகள் பாட்டு பாடியிருக்காங்க. தனுஷ் சார், ஜிவி அண்ணா, யுவன் சார், அப்புறம் வந்து ஹிப்ஹாப் தமிழ் ஆதி. அது இல்லாமல் வந்து நிறைய புது டேலண்ட்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு இந்த படத்துக்கான ரெஸ்பான்ஸும் ஆடியோ மியூசிக் அண்ட் சாங்ஸ்க்கான ரெஸ்பான்ஸும் இந்த ப்ரெஸ் ஷோவில் எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம். மீசை முறுக்கு நட்பே துணைக்கு அப்புறம் இது என்னோட மூணாவது படம். நான் இந்த இடத்த வந்து லைக் எல்லாருக்கும் லைக் thank பண்ணணும்னு ரொம்ப இது பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஃப்ரெண்ட் அண்ட் director ananth, அதுக்கப்புறம் விபி சார், ஐஸ்வர்யா மேம், அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அது போக டைரக்ஷன் டீம், அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபர்ஸ் எல்லாமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இங்கே இருக்கு எல்லாருக்கும். இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்க 13 பேரும் நிற்கிறோம்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், லைக் ரொம்ப மெயின் காரணம் அனந்த் தான். ஸோ அவன் ஒரு இடத்துல எங்கேயாச்சும் அவன் தப்பாக யோசிச்சிருந்தாலோ இல்லை வந்து ஏதாச்சும் யோசிச்சிருந்தாலோ இந்த இடத்துல எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாழ்க்கை வந்து கொடுத்துருக்க முடியாது கண்டிப்பாக. ஸோ ரொம்ப ரொம்ப thanks எங்கள் எல்லாத்துக்கும். Thank you. நீங்கள் எல்லாம் வந்து இவ்வளோ தூரம் எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி, எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த படம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks.
என் பேர் தமிழ், அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர். இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம். ஆக்சுவலாக அது அனந்துக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். என்னை நம்பி இந்த படம் கொடுத்ததுக்கு அனந்துக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
வணக்கம். எனக்கு பெரிய வாய்ப்பு அனந்த் கொடுத்துருக்காப்புல. இது என்னோட மூணாவது படம். பெரிய ரோலு. எதுனாலும் பண்ணுங்கண்ணே, நான் உங்கள் சப்போர்ட் இருப்பேன்னா. நீ உங்கள் சப்போர்ட் தான் தேவை. venkat prabhu சாருக்கும் ஐஸ்வர்யா மேடத்துக்கும் ரொம்ப நன்றியை சொல்கிறேன். ஸோ இனி நீங்கள் தான் அந்த படத்தை வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப நன்றி.
வணக்கம். என் பேர் மோனிகா. நான் இந்த படத்தை சின்ன ரோல் தான் பண்ணியிருக்கேன். பட் நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் இந்த படத்தை இருக்கிறதுக்கு. அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கெயின் பண்ணியிருக்கேன். அண்ட் சில பேர் எனக்கு ஆல்ரெடி நான் முன்னாடி தெரியும். But Ananth become very good friend of mine and I really wish the team and everyone all the best. Thank you.
வணக்கம், நான் ஐஸ்வர்யா.
இந்த படத்து மூலமா ஒரு சின்ன ப்ரொடியூசரா நான் அறிமுகமாகறேன். அதே மாதிரி ஒரு ஆக்டராகவும் அறிமுகமாகறேன். அனந்துக்கு thanks. ஆக்சுவலா நான் அனந்தை லான்ச் பண்ணல, அனந்த் தான் என்ன லான்ச் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி venkat prabhu சாருக்கு வந்து நான் நிஜமாவே வந்து ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஏன்னா என்னதான் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலுமே கோட் மாதிரியான இவ்வளவு பெரிய படம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன படம் ஒரு ஃப்ரெண்டு பண்றாங்க, அதை ப்ரெசென்ட் பண்ணணுங்கும் போது யோசிக்க கூட இல்லை. ஏன்னா இத்தனை வருஷமா அவர் வந்து venkat prabhu பிரசன்ஸ்னு அவரோட ப்ரொடக்ஷன்ல இல்லாம வெளி ப்ரொடக்ஷன்ல அவர் பண்ணதே வந்து கிடையாது. நிஜமாவே இந்த nanbanoruvan vandha piragu இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு நாங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அனந்த் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாவும் ரொம்ப இமோஷனலான ஒரு மொமெண்டா இருந்தது. இத்தனை வருஷம் வந்து இந்த பசங்க உழைச்சிருக்காங்க எல்லாருமே. இத்தனை வருஷம் நாங்க வந்து எதிர்பார்த்து காத்திருந்தது வந்து இன்னைக்கு ஒரு நாளுக்காக தான். ரொம்ப டென்ஷனா வந்தோம், ரொம்ப பயந்து போய் வந்தோம், ரொம்ப படபடப்பா இருந்தது. அந்த இன்டர்வல் முடிச்சு நீங்கெல்லாம் வெளியே வந்து ஒவ்வொருத்தரும் பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலா இப்படி ஒரு ரெஸ்பான்ஸை வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப எமோஷனலான ஒரு டைமா இருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. டெஃபினட்டா nanbanoruvan vandha piragu உங்க எல்லாருக்கும் எப்படி கனெக்ட் ஆச்சோ அதே மாதிரி மக்களுக்கும் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம், நம்புறோம். ரொம்ப ரொம்ப நன்றி.